எந்த விதத்துல வந்துட்டு திருச்சி கலைஞர் அறிவாலயம் waqf board இடம்னு சொல்றீங்க?
அதை நான் சொல்கிறேன் இப்போ, இல்லை என் மேலே கேஸ் போடுங்க, பொய் சொல்கிறாருன்னு.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
இப்போ வக்பு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த மசோதா இருக்கு இல்லைங்களா, திமுக ஆளும் கட்சிக்கு ஜால்ரா போடக்கூடிய தலைவர்களை மட்டும்தான் அந்த குழுவிலேயே சேர்த்தாங்க. இப்போ என்னையெல்லாம் கூட சேர்த்துக்கலன்னு வைங்களேன். வக்பு திருத்த மசோதாவை வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க. தாக்கல் பண்ணும்போது ரத்து பண்ணுங்கன்றீங்க. நீங்கள் இதை ரத்து பண்ணுன்னு எப்போ சொல்லிருக்கணும்? அந்த குழு ஆரம்பிக்கும் போது ஏன்டா குழு ஆரம்பிக்கிற, இதை ரத்து பண்ணியான்னு சொல்லி கோரிக்கை வச்சுருந்தாங்கன்னா இது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாக இல்லையா? மத்திய பாஜக அரசு ஏன் இப்படி அவசர அவசரமாக இந்த சட்டத்தை அமல்படுத்துதுன்னு சொன்னீங்கன்னா, இந்த வக்பு சொத்துக்கள் எல்லாமே நகரங்களில் தான் இருக்குது. இப்போ இராணுவத்துக்கும் ரயில்வேக்கும் பார்த்தீங்கன்னா மலை காடு அதுக்குள்ளே இருக்கும் வைங்க. வக்பு சொத்துக்கள் பெரும்பாலும் இப்போ சென்னை, மும்பை, ஹைதராபாத் இது போன்ற நகரங்களில் தான் இருக்குது இந்த சொத்துக்கள். சரி, இந்த சொத்துக்கள் இவங்களுக்கு மட்டும் இருக்கான்னு பார்த்தா இல்லை.
எந்த விதத்துல வந்துட்டு திருச்சி கலைஞர் அறிவாலயம் waqf board இடம்னு சொல்றீங்க?
அதை நான் சொல்கிறேன் இப்போ, இல்லை என் மேலே கேஸ் போடுங்க, பொய் சொல்கிறாருன்னு. நேரு தான் அது தலைமையிலே கட்டினார். நேருக்கு இல்லாத சொத்தாக waqf board இடத்துல நீ கட்டுற. அங்கே இருந்தது அப்பாவி முஸ்லீம்கள் தானே இருந்தாங்க. ஏன்னா அது ஒரு அது முக்கியமான இடம், அது இவங்களுக்கு கண்ணு உறுத்துச்சு. அப்போ அவங்கள காலி பண்ணிவிட்டு, ஏன்னா கவர்மெண்ட் தாங்க வக்ஃப் போர்டுன்றது யாருங்க, அண்டர்டேக் கவர்மெண்ட் தானேங்க. அப்போ waqf board சேர்மன் வந்து நியமிக்கிறதே திமுக தான்.
நீங்க மட்டும் தான் சார் அந்த விஷயத்தை ட்வீட் போட்டிருக்கீங்க, எல்லாருக்கும் தெரியும்ல அது waqf board இடம்னு. யாரும் ஏன் குரல் கொடுக்கல?
இப்போ நான் நான் ட்வீட் போட்டிருக்கேன், நான் இதை ஒரு ஃபேஸ்புக்கில் பதிவாக கூட போட்டிருக்கேன். ஏன் கடுமையான எதிர்ப்பு இல்லை? பாராளுமன்றத்தில் மூச்சு பிடிச்சி யார் ஆசா பேசுகிறாரு? ஆனால் அந்த மூச்சு பேசி பேச இங்கே வந்து உங்கள் தலைமையில் ஏங்க இப்படி பண்ணுறீங்க? நாங்கள் பாராளுமன்ற வாய் கீழே பேசுகிறேன், இங்கே வந்து முஸ்லீம்களுக்கு அனுமதி இல்லை, அதுவும் waqf board இடத்துல நமக்கு என்ன இடமா இல்லை, தமிழ்நாடே நம்மளுது தானே, அது waqf board இடத்த விடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அனார்பாக் தர்கான்னு சொல்லிட்டு திருச்சியில் ஃபேமஸான தர்கா. அப்போ அந்த தர்கா தர்காவை சார்ந்த இடங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா முன்னாள் காங்கிரஸ் எம்பி அடைக்கல் ராஜுடைய இடம். இல்லை கே என் நேரு, தமுமுகனுடைய மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சமத், இவனுங்கெல்லாம் உட்காந்து பேசி அந்த தர்காவை இரவோடு இரவாக இடிக்கிறானுங்க. இப்போ ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. எங்கிட்ட ஆடியோவே இருக்காது பேசிக்கிட்டு இதெல்லாம். ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முஸ்லீம்கள் வாழ்ந்தாங்கன்ற அந்த அடையாளத்தை அழிச்சிட்டாங்க. இப்போ பிஜேபி முன்வாசல் வழியாக எங்களுக்கு எதிராக வரான், திமுக பின்வாசல் வழியாக துரோகித்தனமாக நம்மளை குத்துறான். இவ்வளோ தான் பார்க்கணும்.
Newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim அவர்களிடம் நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வாங்க.
சரி, இப்போ ஒரு எல்லா இடங்களையும் பேசப்பட்டு இருக்கிறது, இஸ்லாமியர்களிடையே ஒரு முக்கியமான விஷயம் பேசப்பட்டிருந்தா வகுப்பு வாரியம், வக்பை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு ட்விட்டு போட்டிருக்கீங்க, திருச்சியில இருக்கக்கூடிய கலைஞர் அறிவாலயம் வக்போர்டு இடத்துல கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டு போட்டிருக்கீங்க. நீங்க நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு பொய்யான தகவல் போட்டிருக்கீங்களே, அது சரியா?
இல்லை, இப்போ நம்ம வந்து வக்போர்டை பற்றி முதல்ல பேசிக்குவோம், அதுக்கப்புறம் திருச்சிக்கு வருவோம். இப்போ வக்பு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்பு திருத்த மசோதா இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த மசோதாவுக்கு வந்து திமுக உட்பட இந்திய கூட்டணி எல்லாமே வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் கடுமையான எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணுறாங்க, இது ரத்து பண்ணணும்னு. ஆனால் திமுக உட்பட இந்திய கூட்டணி கட்சிகள் வந்து ரெண்டு விதமான விஷயங்களை இது முன்னெடுக்கிறாங்க. ஒன்று, இந்த வக்பு திருத்த மசோதாவை முத முதல்ல பாராளுமன்றத்தில் கொண்டு வரும்போது இந்த சட்டம் கொண்டு வரக்கூடாது, இதை ரத்து பண்ணணும்னு சொல்லி திமுக, காங்கிரஸ் உட்பட இந்திய கூட்டணி கட்சியினர் யாரும் கோரிக்கை வைக்கல. இதில் சில மாற்றங்கள் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஓ மத்திய அமைச்சருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவில் வந்து பார்த்திங்கன்னா மதசார்பற்ற கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே அதில் அங்கம் அங்கம் வகிக்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சில இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கம் வகிக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் அந்த குழு வந்து விசாரணை நடத்துது. அந்த இந்த வக்பு திருத்த சட்டத்தில் வந்து எந்தெந்த இது ரத்து பண்ணணும், எது எது அப்படின்னு சொல்லி. அப்போது வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னைக்கு வந்தாங்க அந்த குழு. சென்னைக்கு வரும்போது திமுக ஆளும் கட்சிக்கு ஜால்ரா போடக்கூடிய தலைவர்களை மட்டும்தான் அந்த குழுவிலேயே சேர்த்தாங்க. இப்போ என்னையெல்லாம் கூட சேர்த்துக்கலன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு.
அப்ப திமுகக்கு ஜால்ரா போடுறவங்களை மட்டும் தான் சேர்த்திருக்காங்க.
ஆமாம், திமுக ஆட்சி இருக்கிறதுனால திமுக ஆளுங்கட்சிக்கு ஆதரவான இஸ்லாமிய அமைப்பினுடைய பிரதிநிதிகள் தான் அந்த குழுவில் கலந்துக்கிட்டு பேசினாங்க. மற்ற
அவங்க எதிர்ப்பு தானே சார் தெரிவிக்கிறாங்க.
அதை தான் நான் சொல்கிறேன், அவசரப்படாதீங்க. அந்த குழுவில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அதன் பிறகு இவங்க என்னென்ன கோரிக்கைகள் வச்சாங்கோ அந்த கோரிக்கைகளை மத்திய அரசு ஏற்றுக்கிச்சு ஏற்றுக்கல அப்படின்னு தெரியல. மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, மத்திய பாஜக அரசு பாராளுமன்றத்தில் அந்த ப வக்பு திருத்த மசோதாவை வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க. தாக்கல் பண்ணும்போது ரத்து பண்ணுங்கன்றீங்க. நீங்கள் இதை ரத்து பண்ணுன்னு எப்போ சொல்லியிருக்கணும்? அந்த குழு ஆரம்பிக்கும் போது ஏன்டா குழு ஆரம்பிக்கிற, இதை ரத்து பண்ணியான்னு சொல்லி கோரிக்கை வச்சுருந்தாங்கன்னா இது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாக இல்லையா? இதுதான் நேற்று வந்து அதிமுகவினுடைய பாராளுமன்ற கட்சி குழு தலைவர் தம்பிதுரை வந்து விளக்கமாக சொல்லியிருக்காரு. இந்த சட்டம் கொண்டு வரும் பொழுது இதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி திமுக உட்பட பிஜேபி இது எதிர்கட்சிகள் யாரும் கோரிக்கை வைக்கல. இந்த குழு இது இந்த ச சட்டத்தில் சில மாற்றங்களை பண்ணணும்னு சொன்னாங்க, மாற்றங்கள் பண்ணோம், இப்போ ஏன் ரத்து பண்ணணும்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி தம்பிதுரை வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் கேள்வி எழுப்புறது சரியான கேள்வி இல்லைங்களா? இப்போது மத்திய பாஜக அரசு ஏன் இப்படி அவசர அவசரமாக இந்த சட்டத்தை அமல்படுத்துதுன்னு சொன்னீங்கன்னா, இப்போது நாடு முழுக்க இருக்கக்கூடிய இந்த வக்பு சொத்துக்கள், இப்போ இராணுவம், ரயில்வே, இதுக்கு அடுத்த நிலையில் வந்து வக்பு சொத்து இருக்கின்றாங்க.
அது உண்மைதான். ஆனால் இந்த வக்பு சொத்துக்கள் எல்லாமே நகரங்களில் தான் இருக்குது. இப்போ இராணுவத்துக்கும் ரயில்வேக்கும் பார்த்திங்கன்னா மலை காடு அதுக்குள்ளே இருக்கும் வைங்க. வக்பு சொத்துக்கள் பெரும்பாலும் இப்போ சென்னை, மும்பை, ஹைதராபாத் இது போன்ற நகரங்களில் தான் இருக்குது இந்த சொத்துக்கள். சரி, இந்த சொத்துக்கள் இவங்களுக்கு மட்டும் இருக்கான்னு பார்த்தா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சாய்பாபா இது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கே பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி மதிப்பிலான சொத்துக்கள் இருக்குது.
ம்.
அதேமாதிரி கோயில் சொத்து பார்த்தீங்கன்னா waqf board சொத்தோட மூணு மடங்கு அதிகமாக இருக்கும். அப்படி அதை ஏன்னு சொன்னால் இது ஒரு சமயம் சார்ந்த விஷயம்ன்றதுனால தான் நம்ம கோயில்கள் விஷயத்தையும் நம்ம பேச வரோம் இல்லைங்களா.
ம். ம்.
இப்போ கோயில்களுடைய சொத்து பார்த்திங்கன்னா இதை விட மூணு மடங்கு அதிகமாகவே இருக்கும்.
ம். ஓகே.
அப்போ அதெல்லாம் வந்து அவங்கவுங்க அங்கங்கே அறங்காவலர்கள் வந்து அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. அறநிலைத்துறை மெயின்ட மே மேற்பார்வையில் இருக்காங்க. இங்கே எப்படி வந்து முத்தவல்லிகள் மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, waqf board வந்து மெயின்டெனன்ஸ், அதாவது மாநில அரசினுடைய கட்டுப்பாடில் waqf board வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணு. இப்படி தான் வந்து இந்த சொத்துக்கள் எல்லாமே. இப்போ பாஜக இது கொண்டு வந்து என்னுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு பள்ளிவாசல், இப்போ இது இந்த இடத்துல வந்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பள்ளிவாசல் இருக்குது, இல்லை மதரசா இருக்குது.
சரி.
அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இடத்த வந்து பாஜக கைப்பற்றணும்னா அது ஒரு வணக்க வழிபாட்டு தலம் முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையாகுது. இப்போ கொண்டு வந்திருக்கிற புதிய சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இடம் என்னுடைய முப்பாட்டனுடைய இடம், இவங்க திடீர்னு பள்ளிவாசல் கட்டிட்டாங்க, மதரசா கட்டிட்டாங்க, அதனால் எனக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யார்கிட்ட, waqf board கிட்ட கூட போக வேண்டியதில்லை, நீதிமன்றம் கூட போக வேண்டியதில்லை, மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் புகார் சொன்னாவே அந்த விஷயம் அந்த அந்த இடத்து சம்மந்தமாக விசாரணைக்கு எடுத்துக்கலாம்.
ஆ.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போது ஏ இப்போது நான் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணமே பாபர் மசூதி தான். ஒரு ஐம்பது வருஷம் வருஷமாக வந்து போராடி பல இஸ்லாமியர்களை கொண்டு பல இஸ்லாமியர்களை வந்து சிறைக்கு அனுப்பி அதன் பிறகு அந்த பாபர் மசூதி எடுத்து ராமர் கோவில் கட்டியிருக்காங்க.
ஆமா.
இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கியான்வாபி பள்ளிவாசல், வாரணாசியில் இருக்கக்கூடிய கியான்வாபி பள்ளிவாசல், அதை வந்து இவங்க வந்து எடுக்கணும்னு பார்க்குறாங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட சாம்பலில் இருக்கக்கூடிய சாம்பல் மாவட்டத்தில், யூ யூபி சாம்பல் மாவட்டத்தில் இருக்கிற ஜாமியா பள்ளிவாசலில் அவசர அவசரமாக ஆய்வுன்னு சொல்லி மிகப்பெரிய கலவரம் ஒரு பிரச்சனையாகி அதில் அஞ்சு எட்டு முஸ்லீம்கள் வந்து கொல்லப்பட்டாங்க.
ம்.
அது ரம்ஜான் மாதத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
இப்படி நாடு முழுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் இவங்க அந்த அவசர சட்டம் கொண்டு வந்திருக்கனால என்னென்னா, இப்படி நீதிமன்றமோ அல்லது மற்றபடி வந்து போய் முறையிடாமல் ஒரு முஸ்லீமே தயாரிப்பான். த ஒரு ஒரு இடத்த முஸ்லீமே வந்து ரெடி பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னால் இப்போது பிஜேபியில் இப்ராஹிம் இல்லையா, எத்தனை பேர் இருக்கானுங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆளை நியமித்து நீயே இந்த பிரச்சனையை கலப்புன்னு அவனே எடுத்து போய் என்ன பண்ணுவான், மாவட்ட ஆட்சியர்கிட்ட முறையிடுவான்.
ம். ம். ம்.
அப்போ மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணுவார், ஆமாம் இந்த இடம் வந்து இன்னாருடையது, இது வந்து இவனுக்கு தான் சொந்தம், இவன் வந்து இந்த இடத்துல பள்ளிவாசல் இருக்கணும்னு நினைக்கிறானோ அல்லது இந்த இடத்துல மதரசா இருக்கணும்னு நினைக்கிறானோ அது அவனுடைய முடிவு, இல்லை அந்த இடம் அவனுக்குன்னு சொன்னால் அவங்ககிட்ட காலி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சியில் போய் முடியும் பாருங்கள்.
கண்டிப்பா.
புரிய முடியுமா இல்லையா? இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த Two thousand twenty four Waqf மசோதாவை இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறாங்க, கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
அப்போ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில கட்சிகள், இப்போ காங்கிரஸ், அதான் எதிர்கட்சிகள், பிஜேபி விட்டு எதிர்கட்சிகள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அங்கே குரல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவங்களுடைய தடுமாற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு வகையில் பாஜகவுக்கு பக்கபலமாக இருக்குது. ஏன்னா இந்த மசோதா கொண்டு வரேன்னு சொல்லும்போது இந்த மசோதா நீங்கள் ஏன் கொண்டு வரீங்க, உங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அப்படி இதை ரத்து பண்ணணும்னு சொல்லி மத்திய அரசு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னா நல்லது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மசோதாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்று ரெண்டு சரத்துக்கள் எல்லாம் நீக்கணும், அது குழு நியமிங்க.
ஆரம்பத்திலே ஆரம்பத்திலே சொல்லலைன்னு சொல்றீங்க.
அப்போ மத்திய அரசு குழு நியமித்தாங்க, ஒரு ஃபார்மாலிட்டி நாமக்கு வச குழு நியமித்து அது நாடு முழுவதும் விசாரணை கொண்டு போனாங்க. விசாரணை பண்ணிட்டு மறுபடியும் அந்த மசோதாவை தாக்கல் பண்ணிட்டாங்க. தாக்கல் பண்ணும்போது ரத்து பண்ணுங்க ரத்து பண்ணுன்றது எந்த வகையில் நியாயம்? ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தும் போது இல்லைங்க இது ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வேறு விஷயம். ஆரம்பத்தில் ரத்து பண்ணாதீங்க, இது வந்து சில சரத்துகள் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு சரத்துகள் நீங்கள் சொன்னால் மாற்ற போகிறது இல்லைன்னு தெரிஞ்சும் கூட நீங்கள் மாற்றுங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ திடீர்னு நீங்கள் ரத்து பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ எவ்வளோ ஒரு முரண்பாடான திமுக ஒரு, ஏன்னா இஸ்லாமியருடைய வாக்கும் வேணும், அதே நேரத்தில் பாஜகவுக்கு வந்து ஒரு வகையில் நம்ம மறைமுகமான பின்வாசல் வழியாக உதவியும் செய்யணுன்றது தான் திமுக போன்ற கட்சிகளுடைய நிலைப்பாடாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி பொது வெளியில் என்ன இருக்குன்னா, இஸ்லாம் என்ன சொல்கிறான், திமுக மாரி waqf board விஷயத்தில் எதிர்த்தவங்க நம்ம முஸ்லீம்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க
சார் அது அப்படித்தானே சார் வெளியே தெரிகிறது. ஸோ அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் தட்டி கேட்கறாங்க அப்படிங்கிறது தானே
ஆ அப்படிதான் இப்போ கொண்டு போகிறாங்க. நான் அதான் சொல்கிறேன், இந்த இந்த பில்லை கொண்டு வரணும்னு சொல்லி பிஜேபி
சார். அவங்களும் எதிர்க்கலைன்னா சரி இருக்காதுல்ல சார்.
ஆ அதான் சொல்கிறேன், இந்த பில்லு கொண்டு வரும்போதே இந்த பில்லை தவறான எண்ணத்தோடு கொண்டு வரப்படுது, இது ரத்து பண்ணணும்னு சொல்லி போட்டி போ இது சண்டை போட்டிருக்கணுன்ற நான். இப்போ சண்டை போடுற மாதிரி அன்றைக்கே சண்டை போட்டிருக்கணும்.
ஏன் இப்ப கேட்கிற இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இப்ப குரல் கொடுக்கணும், அப்ப ஏன் கேட்கல?
ஆ அப்போ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இந்த குழு நியமிங்க, இதை ஆய்வு பண்ணணும், இதில் சில பல சிற சரத்துகள் நீக்கணும்னு சொல்லி அது நாடு முழுக்கும் விவாத பொருள் ஆக்குனது இந்த எதிர்கட்சிகளா இல்லையா?
அப்ப அவங்க ஏன் கேட்கல?
இது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். வரும்போதே எதிர்த்துருந்தீங்கன்னா வேறு விஷயம், வரும்போது எதிர்க்காம சிலது மாற்றம் பண்ணணும் மாற்றம் பண்ணணும் நீங்கள் அவன் மாற்றம் பண்ணாமல் அப்படியே கொண்டு வந்துட்டான். இப்போ ரத்து பண்ணுங்க ரத்து பண்ணுங்கன்றது எந்த வகையான அரசியல் இது? ஒன்று எப்படின்னா கிள்ளியை விட்டுட்டு தொட்டியில் ஆட்டுன்னு பழமொழி சொல்லுவாங்களே, அதேமாரி பாஜக வந்து தட்டியும் விட்டுட்டு இப்போ வந்து அந்த இஸ்லாமியருடைய வாக்கு, இப்போ பிஜேபி சொல்லுது இல்லை, இஸ்லாமியருடைய வாக்குகளை மட்டும்தான் இவங்க வந்து குறியாக வச்சுருக்காங்க, குறி வச்சு தான் இந்த வக்ஃபு திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க கட்சிங்கன்னு. இப்போ அது வந்து என்னை போன்ற நடுநிலையாக சிந்திக்கும் போது உண்மையாக தானே இருக்குது.
உண்மைதான் சொல்றீங்களா?
ஆமாம், உண்மையாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க ஆரம்பமே அதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். இல்லை அது குழு நியமிங்க, அந்த குழுவில் இவங்களும் ஒரு பிஜேபி சார் தான் ஆராசா அங்கம் வகிச்சார்.
சரி சார், அது ஓகே சார். எந்த விதத்துல வந்துட்டு திருச்சி கலைஞர் அறிவாலயம் வக்போர்டு இடம்னு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க?
எதை வச்சு இல்லை, அதை நான் சொல்கிறேன். இப்போ இல்லை என் மேலே கேஸ் போடுங்க.
பொய் சொல்கிறாருன்னு
அந்த இடம் எப்படி waqf board இடம் ஆகும்?
ஏன் சொன்னால், அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருச்சி தென்னூர் வழியில் முக்கிய முக்கியமான இடம் அது. அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவி ஏழைகள் தான் அங்கே குடியிருந்தாங்க. அவங்கள இரவோடு இரவாக வந்து அவங்க வந்து வாடகை கட்டலை, அது கட்டலை, வகுப்புக்கு அது கட்டலை, இது கட்டலைன்னு சொல்லிட்டு ரிவிஷன் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து காலி பண்ணுறாங்க. போலீஸ் உதவி காலி பண்ணி கொஞ்ச நாள் அப்படியே காலியாக இருந்தது. அதன் பிறகு திடீர்னு பார்க்குறோம் அது வந்து யார் கலைஞர் அறிவகத்தினுடைய அடிக்கல் நாட்டு விழா நடக்குது. அது என்னன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துக்கு இவங்க குத்தகைக்கு எடுத்துட்டாங்க. யார்? திமுக. நான் என்ன சொல்கிறேன், நேரு தான் அது தலைமையில கட்டினார். நேருக்கு இல்லாத சொத்தாக waqf board இடத்துல நீ கட்டுற. அங்கே இருந்தது அப்பாவி முஸ்லீம்கள் தானே இருந்தாங்க. ஏன்னா அது ஒரு அது முக்கியமான இடம். அது இவங்களுக்கு கண்ணு உறுத்துச்சு. அப்போ அவங்கள காலி பண்ணிவிட்டு, ஏன்னா கவர்மெண்ட் தாங்க, வக்ஃப் போர்டுன்றது யாருங்க? அண்டர்டேக் கவர்மெண்ட் தானேங்க. அப்போ waqf board சேர்மன் வந்து நியமிக்கிறதே திமுக தான் இல்லைங்களா? அப்போது waqf board சேர்மன்கிட்ட அந்த இடத்த வந்து நீங்கள் இப்படி ஒதுக்கி கொடுங்கன்னா கொடுத்துட்டு போவார். இல்லை ஒதுக்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அவர் waqf board சேர்மனாக இருக்க முடியாது.
நீங்க மட்டும் தான் சார் அந்த விஷயத்தை ட்வீட் போட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் தெரியும்ல அது waqf board இடம். யாரும் ஏன் குரல் கொடுக்கல?
இப்போ நான் நான் ட்வீட் போட்டிருக்கேன், நான் இதை ஒரு ஃபேஸ்புக்கில் பதிவாக கூட போட்டிருக்கேன். ஏன் கடுமையான எதிர்ப்பு இல்லை? மற்ற விஷயங்களுக்கெல்லாம் கடுமையான ஏன் இல்லைன்னு சொன்னால் எல்லாரும் எல்லாருக்கும் உண்மை தெரியும்.
அதை தான் கேட்கிறேன், ஏன் கடுமையான எதிர்ப்பு இல்லை? இப்ப நீங்க சொல்றது உண்மையா இருந்தா எதிர்ப்பு இருக்கணும்ல.
அது அது waqf board இடம். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு வரலையும் வந்து பதினோராயிரம் ரூபாய் மாதம் வாடகை கட்டுது வக்ஃப் போர்டுக்கு. யார்? அந்த கலைஞர் அறிவகம் வந்து மாதம் பதினோராயிரம் ரூபாய் வாடகை கட்டுறாங்க வக்ஃப் போர்டுக்கு. இதை விட என்ன ஆதாரம் வேணும்? ஆனால் இவங்க வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபாய் வாடகை மாட்டாங்க. அந்த கல்யாண மண்டபம், அதாவது கலைஞர் அறிவகம்னு இருக்குது, அந்த அறிவகத்துக்கு பக்கத்தில் பெரிய கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த கல்யாண மண்டபத்தினுடைய வாடகை ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபாய், ஃபைவ் ஸ்டார் அளவுக்கு இருக்கும் அது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம்களுக்கு அனுமதி இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி இல்லை. ஏன்னு சொன்னால் அசைவ உணவுக்கு அனுமதி இல்லைங்க. சைவ உணவு சாப்பிட்றவங்க மட்டும்தான் அங்கே நிகழ்ச்சி நடத்த முடியும். இப்போது திமுகவுக்கு முட்டி போட்டு முட்டு கொடுக்கக்கூடிய தமுமுகவை சேர்ந்த ஓ அந்த நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருக்காங்க அங்கே. அந்த அந்த திருமண மண்டபத்தில் தமுமுகன்ற ஒரு அமைப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த ஜவாஹிருல்லா எம்எல்ஏ இருக்கிற அந்த அமைப்பு வந்து ஏதோ ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி நடத்தியிருக்காங்க. அப்போது வந்து முட்டை பப்ஸு பப்ஸு வந்து விநியோகம் பண்ணியிருக்காங்க, டீ பப்ஸு.
சரி.
அது முட்டை பப்ஸு விநியோகம் பண்ணதுக்கு நிறுத்திட்டு முட்டை பப்ஸு விநியோகம் பண்ணிங்கன்னா ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி பிரச்சனையை கடைசி அது யாருக்கும் தெரியாமல் அதை வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு முட்டை பப்ஸு வெறும் டீ மட்டும் கொடுத்து ஃபங்க்ஷன் முடிச்சிருக்காங்க. ஏன்னா நான்வெஜ்ஜு இருக்கவே கூடாதுன்னு. அப்போ நான்வெஜ் இருக்கவே கூடாதுன்னு திமுகனுடைய ஒரு தலைமை கழகமே அறிவிக்குதுன்னு சொன்னால், அப்போ நீங்கள் பொது வெளியில் வந்து சனாதனம் சன்மானம்னு பேசுறது எந்த வகையில் நியாயம்? சனாதனம் தான் அசைவ சைவம் மட்டும்தான் இருக்கணுன்றாங்க.
ஆமா ஆமா.
சனாதனம் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், இது சனாதன திருமண மண்டபம், முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி போட்டுடலாமே. அதை விட அதை விட்டுட்டு இது இங்கே சைவத்துக்கு மட்டும்தான் அனுமதி, அசைவத்துக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி ஏன் போடுறீங்க?
சரி. ம்.
இங்கே இருக்க அண்ணா அறிவாலயத்தில் நீங்கள் எல்லா திருமணத்துக்கும் அனுமதி இல்லைங்க.
ம்.
இங்கே பெரும்பாலும் மார்வாடி திருமணங்கள் தான் நடக்குது. ஏன்னு சொன்னால் அசைவம் சமைக்கக்கூடிய எந்த திருமணத்துக்கும் அனுமதி இல்லை.
ம்.
ஏன்னா இன்றைக்கி இந்துக்கள் கூட அசைவ உணவு போடுறாங்க ச திருமணங்களில். சாம்பார் ரசம் போட்ட காலம் மலையேறி போச்சு. இப்போ இப்போ மாறிக்கிட்டே வரதுனால அசைவம் போடுறோம். அதனால் வந்து இங்கே மார்வாடிஸ் ஃபங்க்ஷன் தான் நிறைய நடக்குது. அப்போது நீங்கள் சனாதனத்தினுடைய எதிரி, சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லக்கூடாது, அழிக்கணும்னு சொல்லி பொது வெளியில் பேசிட்டு சனாதன உணவுகளை முதன்மையாக கொண்டு தான் உங்களுடைய திருமண மண்டபம், அதுவும் என்ன வக்போர்டு இடத்துல கட்டிக்கிட்டு
அது திருமண மண்டபம், கலைஞர் அறிவகம் சொல்லி அது ஒரு திருமண மண்டபம் தான் வச்சிருக்காங்களா?
கலைஞர் அறிமுகம். இப்போ இங்கே எப்படி அண்ணா அறிவாலயம் இருக்குது, அது மாவட்ட நிர்வாகம் எல்லாமே அங்கே இருக்கும்.
அந்த மாதிரி கலைஞர் அறிவாலயம்.
பக்கத்தில் வந்து வரு வருமானத்துக்கு வருமானமும் வேணும் இல்லையா, அதுக்கு மண்டபமும் பக்கத்தில் இருக்குது. பெரிய மண்டபம், குறைஞ்சி ஐம்பது ரூம் வரையிலும் இருக்குன்னா பார்த்துங்க.
ஸோ அந்த இடம் வந்து வக்போர்டு இடம்னு சொல்லுவாங்க.
waqf board இடம். அப்போது waqf board இடத்துல நீ கட்டிக்கிட்டு நீங்கள் அங்கே வந்து முஸ்லீம்களுக்கு கூட அனுமதி இல்லை அந்த திருமண மண்டபத்தில்ன்றதெல்லாம். அப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் மூச்சு பிடிச்சி யார் ஆசா பேசுகிறாரு, பேசினாரா இல்லையா? நான் வரவேற்கிறேன், உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதேமாதிரி ஒரு பேச்சு வந்து வேறு யாரும் பேசலை. ஆனால் அந்த மூச்சு பேசி பேச இங்கே வந்து உங்கள் தலைமையில் ஏங்க இப்படி பண்ணுறீங்க? நாங்கள் பார்லமெண்ட் வாய்க்கீழே பேசுகிறேன், இங்கே வந்து முஸ்லீம்களுக்கு அனுமதி இல்லை, அதுவும் waqf board இடத்துல நமக்கு என்ன இடமா இல்லை, தமிழ்நாடே நம்மளுது தானே, ஆ waqf board இடத்துல நம்ம ஏன் கட்டிட்டு இருக்கணும், அது waqf board இடத்த விடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ நீங்கள் இதெல்லாம் பேசுறது எதுக்குன்னா, ஒரு கால் நம்ம கட்டி வச்சிருக்கக்கூடிய இப்போ இது மட்டும் இல்லை, இதுமாரி நிறைய நான் சொல்லுவேன். இந்த அரசியல்வாதிகள், செல்வந்தர்கள் ஆக்குப்பை பண்ணி எந்த ஒரு அப்பாவி முஸ்லீம்களும் பத்து பைசாவுக்கு லாபம் இல்லை. ஒரு ஒரு ஏதாவது ஒரு மாணவன் வந்து நான் வக்பு கல்லூரியில் படித்தேன்னு சொல்லி யாருன்னா சொல்ல முடியுமா? முடியாது. ஏதாவது ஒரு முஸ்லீம் குடும்பம் வந்து நான் வந்து வக்பு மருத்துவமனையில் தான் நான் என்னுடைய குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. இல்லை, எதுவுமே இல்லை. இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, அதம்மா இவ்வளோ
சார், வக்புல எதுவுமே இல்லைன்னு சொல்றீங்க. ராணுவத்தோட அதிகமான சொத்து
அதான் சொல்கிறேன், இவ்வளோ சொத்துக்கள் இருந்து கூட இஸ்லாமியர்கள், அதாவது ஏழை வறுமையில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் பயன்பெற அளவுக்கு எந்த சொத்துமே இல்லை. இன்னைக்கு எல்லாம் வந்து செல்வந்தர்கள்கிட்டையும் அரசியல்வாதிகள்கிட்டையும் ஆட்டை போட்டு வச்சிருக்காங்க.
சரி, செல்வந்தர்கள்ல யாரா இருக்காங்க? செல்வந்தர்கள்ல அந்த இஸ்லாமியர்களும் இருக்காங்கல்ல.
அது எல்லாமே இருக்காங்க. இஸ்லாமியர்கள்னு சொல்ல முடியாது, இஸ்லாமியர்கள் அல்லாதவங்களும் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
சோ அது எல்லாருமே waqf board சொத்தை தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்களா சார்?
ஆக பெரும்பாலும் ஆட்டை போட்டு வச்சிருக்காங்க. ஆட்டை
அது இஸ்லாமியர்களோட ஒரு முக்கியமான, ஐ மீன் இல்லாதவர்களுக்கு செய்ய தேவையான சொத்துக்கள் அது வந்துட்டு, அதை எப்படி சார் எல்லாருமே ஆக்கிரமிச்சு வச்சிருப்பாங்க? இஸ்லாமியர்கள்ல ஒரு முக்கியமான ஆள்கள் வச்சிருக்காங்கன்னா ஓகே, ஏன்னா அது அவங்களுக்கு தெரியும்.
எல்லாரும்னா அதான் முக்கியமான நபர்கள் எல்லாமே ஆட்டையை போட்டு வச்சுருக்காங்க. இப்போது முக்கியம், இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அலுவலகம் இருக்குது. என் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடம். அங்கே வந்து கிரவுண்டு இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே போகுது ஒரு கிரவுண்ட் இடம், மெயின் ரோடு. அது ரெண்டு கிரவுண்டு இருக்குது. அது ஒரு ட்ரஸ்ட்டு, அது waqf board சொந்தமான ஒரு இடம் அது.
அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பத்து தலைமுறையாக அவங்க மாறி மாறி கொடுப்போம் கொடுத்துன்னு இருந்துகிட்டே வராங்க. திடீர்னு waqf board சார்பாக வந்து ஒரு நோட்டீஸ் வருது. என்னென்னா, வாடகை வந்து எழுபதாயிரம் கட்டு, ஒரு லட்சம் கட்டு, தர வாடகை. அப்போ அந்த ஏழைகள் அவங்களுடைய ஒட்டுமொத்த வருட வருமானமே அவ்வளோ இருக்காது, ஒரு லட்சம் எழுபதாயிரம், புரியுதுங்களா? அப்படிங்கும்போது அவங்களால எப்படி கட்ட முடியும்? அவங்களுக்கு என்னென்னா, நம்ம தான் நாலு தலைமுறையாக நம்ம இந்த இடத்துல தானே இருக்கோம், நம்மளை யார் காலி பண்ண போகிறோன்னா அந்த அசால்ட்டாக விட்டாங்க. ரிவிஷன் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து போலீஸை கொண்டு வந்து இரவோடு இரவாக காலி அடித்து காலி பண்ணிட்டாங்க. சரி, நீ அந்த இடத்த காலி பண்ணிட்டீங்க, waqf board எடுத்துக்கிட்டீங்க. சரி, அந்த இடத்துல ஒரு கல்லூரியோ இல்லை ஒரு மருத்துவமனையோ இல்லை ஏதாவது இல்லை ஒரு முஸ்லீம் மாணவர்கள் மாணவிகள் தங்கி படிக்கிற அளவுக்கு ஒரு ஹாஸ்டலோ ஏதோ கட்டணும்னு சொன்னால் நானே வரவேற்பேன், அது வேறு விஷயம். ஆனால் நீ என்ன பண்ணுற, அந்த இடத்த அபகரிச்சுட்டு அதை ஒரு செல்வந்தர்கிட்ட ஒப்படைக்கிற. அவன் என்ன பண்ணுறான், ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் உனக்கு லஞ்சமாக வாங்கி கொடுக்குறான், வாங்கிக்கிற நீ வாங்கிட்டு வாடகையை வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்லிட்டு அந்த இடத்த ஒப்படைக்கிற. இப்போ அந்த ரெண்டு கிரவுண்டு இடம், ஒரு கிரவுண்டு ஆறு கோடி ரூபாய் போனால் பன்னெண்டு கோடி ரூபாய் வேல்யூ இடம். ஒருத்தன் வந்து அசால்ட்டாக ஒரு பணக்காரன் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி அவன் பில்டிங் மூணு அடுக்கு கட்டிட்டான். என்ன பண்ணுவீங்க? இதுதான் இப்படி தான் ஆக்கிரமிக்கப்படுது.
ம்.
ஆனால் என்ன சொல்லுவாங்க,
இதை போய் யாருக்கிட்டே கேட்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது.
இதை பற்றி நான் நிறைய சண்டை போட்டுட்டு தான் இருக்கேன். நான் எம்எல்ஏ எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா இப்போ அப்துல் ரஹ்மான் waqf board சேர்மனார்னா அவன் ஒரு எழுபத்தஞ்சி ஒரு கோடி ரூபாவோ ஏதோ நஷ்டஈடு கேட்டு நாலஞ்சு வழக்கு போட்டிருக்கான்.
ம்.
இப்போது இந்த நவாஸ்கனின் இந்த நாய் வந்து இது வந்து பத்து கோடி ரூபாய் என்கிட்ட, அதாவது என்ன அவர் அவமானப்படுத்திட்டான்னு சொல்லிட்டு பத்து கோடி ரூபாய் கேட்டு என்கிட்ட மான நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்கான். இப்படி இவனுங்களை எதிர்த்து நானும் போராடிட்டு தான் இருக்கேன் நான் தொடர்ந்து. அப்போ நம்ம தனி மனிதர்களாக என்ன பண்ண முடியும்? ஏன்னு சொன்னால் எல்லாமே இந்த அமைப்புகள், அரசியல் செல்வாக்கு, திமுக திமுக மட்டும் போவோம், திமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற முஸ்லீமு, காங்கிரஸ் காங்கிரஸில் இருக்கக்கூடிய முஸ்லீமு, கம்யூனிஸ்ட்டு கம்யூனிஸ்டில் இருக்கக்கூடிய முஸ்லீமு, மதிமுக மதிமுகவில் இருக்கிற முஸ்லீம், இப்போ இவனுங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறானுங்க, என்ன பாஜக அக் பாஜக கூட ஒப்பிட்டு பேசுகிறாங்க.
கண்டிப்பா. ம்.
இவரெல்லாம் பாஜக ஆதரவு, பாஜக ஆதரவு தான் இப்படியெல்லாம் பேசுகிறாரு. நியாயம் பேசுகிறேன் நான். கலைஞர் அறிவகம் எவ்வளோ பெரிய அநியாயம் இது. கலைஞர் அறிவகம் waqf board இடம் ஒப்படைச்சிட்டு போ, நீ நீ ஒப்படைச்சிட்டு பாராளுமன்றத்துக்கு பேச நானே உன்னை வீட்டுக்கு வந்து மாலை போட்டு வர இருக்கலாம். இதேமாரி பாருங்கள், சமய கடந்த ஆண்டு நடந்த ஒரு நிகழ்வு, அனார்பாக் தர்கான்னு சொல்லிட்டு திருச்சியில் ஃபேமஸான தர்கா அனார்பாக் தர்கா.
சரி. அனார்பா. ஆ.
அந்த தர்காவினுடைய இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த தர்கா பழமையான தர்கா அது. அப்போ அந்த தர்கா தர்காவை சார்ந்த இடங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா முன்னாள் காங்கிரஸ் எம்பி அடைக்கல் ராஜுடைய இடம் அது.
ம்.
அவருடைய மகன் வின்சென்ட்டே ஏதோ பேர் அவன் இது இருக்கான். இப்போ இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னு சொன்னால், இப்போ இந்த தர்கா இந்த தர்கா சுற்றி இப்போ தர்கான்னு சொன்னாவே அடக்க ஸ்தலம் தான் அது, சுடுகாடு தான். ஓப்பனாக சொன்னால் தர்கா என்பது சுடுகாடு தான் அது.
ஆமா ஆமா. ஆ. ம்.
இப்போ அந்த இவங்களுக்கு என்னென்னா அந்த ஒரு இது ஆகுது இல்லைங்களா, அதாவது அபசகுணம் மாதிரி பார்க்குறாங்க. அந்த இடத்தினுடைய வேல்யூ ஏறலை. ஏன்னா சுடுகாடு, சுடுகாடு பின்னாடி என்ன சுடுகாடு, முஸ்லீம் சுடுகாடு, தர்கானாவே சுடுகாடு தான், அது மாற்று கருத்து இல்லை. அப்படிங்கும்போது அப்போ இதை காலி பண்ணால் தான் அந்த இடம் வேல்யூ அதை கட்ட முடியும். இது என்ன பண்ணுறாப்புல, கே என் நேரு இது நம்ம தமுமுகனுடைய மணப்பாறை எம்எல்ஏ அப்துல் சமத் இவனுங்கெல்லாம் உட்காந்து பேசி அந்த தர்காவை இரவோடு இரவாக இடிக்கிறானுங்க. இப்போ ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. எங்கிட்ட ஆடியோவே இருக்காது பேசிக்கிட்டு இதெல்லாம் இடித்து அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு சொன்னால் மக்கள் ஒன்று திரண்டு எப்படி தர்கா இடிக்கலாம்னு சொல்லி மக்கள் ரோடு மறியலில் உட்காடுறாங்க. அப்போ ரோடு மறியலில் உட்காரும்போது தமுமுகனுடைய அந்த கவுன்சிலர் அந்த பையன் பேர் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கும்போது அப்போ அங்கே ஏசி டிசி எல்லாமே அதிகாரிங்க வராங்க. அப்போ அந்த தமுமுக கவுன்சிலர் கூப்பிட்டு இங்கே வாப்பா என்ன தேவையில்லாமல் பண்ணுறேன், இல்லை சார் எப்படி சார் தர்கா, ஏன் உனக்கு தெரியாதா தர்கா இடிக்க போகிறாங்கன்னு உனக்கு தெரியாதான்னு கேட்குறாரு. கேட்ட உடனே தான் மக்களுக்கு தெரிஞ்சிச்சு, அடாடா இந்த துரோகிகளும் சேர்ந்து தான் இடிச்சிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு மக்கள் இவனுக்கு சூழ்ந்துக்கும் போது கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்பும்போது தான் இவனுக்கு என்ன பண்ணாங்க, பாபான்னு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கக்கிறான். என்ன கக்கிறான், கே நேரு கூப்பிட்டாரு, அங்கே வந்து அடைக்கல் ராஜுடைய மகன் உட்காந்துருந்தார், அந்த தர்கா இடிக்கிறதை பற்றி பேசினது முதல் கொண்டு எல்லாமே அங்கே அப்துல் சமது உட்காந்துருந்தார் எம்எல்ஏ, அப்புறம் யாக்குப்புன்றவங்க உட்காந்துருந்தான், எல்லா விஷயமும் வெளியே வந்துச்சு. சரி இடிச்சிட்டிங்க, தரமட்டமாக்கிட்டீங்க. உடனே ஆகுன்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி போட்டானுங்க. இவனுங்களே எப்படி குற்றவாளிகளே நீதிபதி ஆகிட்டானுங்க, இவனுங்களே கமிட்டியில் மெம்பர் ஆகிட்டானுங்க. ஏன்னு சொன்னால் அப்போ தானே வேறு யாரும் வந்து தலையிட்டு இது அழிக்கக்கூடாது ஆகிட்டு இன்றைக்கி அந்த இடம் வந்து முடிஞ்சிச்சு. ஒரு தடவை இடிச்சிட்டானே ரெண்டாவது கட்ட முடியுமா?
முடியாது.
இப்போ அந்த இடம் வந்து அது தர்கா இடம் இல்லை, அது எவ்வளோ முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு விஷயம். அப்போ இது திமுக ஆட்சியில் தான் நடந்தது. சரி, திமுக என்ன பண்ணும், இந்த அநியாயம் பண்ணவங்கள மீது வழக்கு தொடுத்து அவங்கள கைது பண்ணி ஜெயிலில் பண்ணணுமா இல்லையா? புல்டோசரை வச்சு இரவோடு இரவு இதே இதே பிஜேபி இடித்தா தான் நான் குரல் கொடுப்பேன், திமுக இடித்தா நான் சைலண்ட்டாக பொத்திக்கிட்டு இருப்பேன்னு சொன்னால் இது எந்த விதமான சமூக அரசியல்ன்றாங்க.
இது பின்னணியில பெரிய அரசியல் இருக்குன்னு சொல்றீங்க.
அரசியல் தான் அது. அப்போ திட்டமிட்டு அந்த இடத்த இப்போ ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முஸ்லீம்கள் வாழ்ந்தாங்கன்ற அந்த அடையாளத்தை அழிச்சிட்டாங்க. இப்போ பிஜேபி முன்வாசல் வழியாக எங்களுக்கு எதிராக வரான், திமுக பின்வாசல் வழியாக துரோகித்தனமாக நம்மளை குத்துறான். இவ்வளோ தான் பார்க்கணும்.
கண்டிப்பா சார். ஸோ நியாயம் எதுவோ அதை மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.